கத்திரிக்காய் எண்ணெய் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் கத்திரிக்காயை கட் பண்ணி எடுத்திருக்கேன். நல்லெண்ணெய் ஊற்றி எண்ணெயிலேயே தோல் நல்லா சுருங்குற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா ஸ்கின் வந்து சுருங்கி வந்துருச்சு. இப்போ எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். அதே எண்ணெயிலேயே உளிச்சு வச்ச சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு நல்லா எண்ணெயிலே நல்லா வதங்கணும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் பாதி வெங்காயத்தை எடுத்து வச்சுட்டு அந்த எண்ணெயிலேயே கொஞ்சமாக கடுகு கடுகு தாளிச்சதுக்கப்புறம் கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிட்டு அரைச்சி வச்ச தக்காளி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ புளிப்பு வேணுமோ அந்த அளவுக்கு தக்காளி சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக காரப்பொடி மஞ்சள் பொடி சேர்த்து உப்பு தேவையான அளவு போட்டு நல்லா ஒரு கொதி வர வரையிலும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்க்குறேன். இப்போது தேவைப்பட்டால் தேங்காய் ஊற்றிக்கோங்க. நான் கொஞ்சமாக தேங்காய் சேர்க்குறேன். இப்போ ஒரு கொதி வர வரையிலும் நல்லா விட்டுடலாம். ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம வதக்கி வச்சுருக்க எண் எண்ணெய் கத்திரிக்காயை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது நல்லா சுருண்டு வந்துருச்சு. இப்போ வேறு பவுலுக்கு மாற்றிக்கலாம். சுவையான எண்ணெய் கத்திரிக்காய் ரெடி. இது ஈஸியாக இருக்குது செய்கிறதுக்கு. நீங்களும் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். இது இட்லி தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குது. Thank you.